ashwin ஐ தட்டி தூக்கிய சிஎஸ்கே, செம்ம சர்ப்ரைஸ் கொடுத்த சென்னை சூப்பர் கிங்ஸ். இனிதாங்க ஆட்டமே ஆரம்பம். அதாவது ஐபிஎல் ஏலம் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த ஏலத்தில் முக்கியமான பல சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளது. அந்த வரிசையில் அதிலும் நம்ம சிஎஸ்கே செஞ்சாங்க பாருங்க ஒரு சம்பவம், அதுதாங்க ஹைலைட்டே. ஏன்னா நம்ம சிஎஸ்கே அணி 3 கோடியே 40 லட்சத்துக்கு rahul tripathi யை வாங்கியிருக்காங்க. இது சிஎஸ்கேவோட ஒரு நல்ல பை அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் rachin ravindra வை 4 கோடிக்கு வாங்கியிருக்காங்க சிஎஸ்கே. இதுவும் சிஎஸ்கே அணி செஞ்ச செம்ம பை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் devon Conway இவரை சிஎஸ்கே 6.25 கோடிக்கு வாங்கியிருக்காங்க. மேலும் இதற்கெல்லாம் மேலே உச்சபட்ச விலையாக தற்போது வரை சிஎஸ்கே அணி அதிக விலையில் வாங்கிய ஒரு வீரர்னா அது நம்ம ரவிச்சந்திரன் ashwin தாங்க. சரியா 9.75 கோடிக்கு ashwin ஐ நம்ம சிஎஸ்கே தட்டி தூக்கியிருக்காங்க. இதுதாங்க சிஎஸ்கேவோட அல்டிமேட் பைன்னு சொல்லலாம். இது போக ஐபிஎல் வரலாற்றிலேயே இதுவரையிலும் அதிக ஏலத்துக்கு போன முதல் வீரர் என்ற பெருமையை இந்த ஏலத்தின் மூலமாக நம்ம ரிஷப் பண்ட் பெற்றிருக்கிறார். ஏன்னா நம்ம ரிஷப் பண்ட் வந்துட்டு 27 கோடிக்கு ஏலம் போயிருக்காரு. லக்னோ அணி தான் இவரை 27 கோடி கொடுத்து எடுத்திருக்காங்க. இவருக்கு அப்புறமா 26.75 கோடி விலைக்கு நம்ம ஸ்ரேயஸ் ஐயர் விலை போயிருக்காரு. இவரை பஞ்சாப் அணி 26.75 கோடிக்கு எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா வெங்கடேஷ் ஐயருங்க. வெங்கடேஷ் ஐயர், ஹர்ஷ்தீப் சிங் போன்றவர்கள் ஓரளவுக்கு அதிக தொகைக்கு விலை போயிருக்கின்றனர். அது குறித்த முழு தகவல்களையும் நம்முடைய அடுத்தடுத்த வீடியோக்களில் தெளிவாக பார்க்கலாம். ஆக மொத்தம் இதுவரை நடந்த எத்தனையோ வருட ஏலங்களில் இப்போதாங்க நம்ம சிஎஸ்கே அணி இவங்க பண்ணின 4 பையிலையுமே செம்மையா தட்டி தூக்கியிருக்காங்க. ஏன்னா சிஎஸ்கே அணி தவற விட்ட டிவான் கான்வேயையும் வாங்கிட்டாங்க, rachin ravindra வையும் திரும்பவும் வாங்கிட்டாங்க, பத்தாக்குறைக்கு rahul tripathi யையும் தூக்கிட்டாங்க. அதுக்கு மேலே நம்ம தமிழ்நாட்டு பிள்ளையான ashwin ஐயும் மீண்டும் சிஎஸ்கே அணி கொண்டு வந்துட்டாங்க. ஆகவே இந்த 4 பேர் போதுங்க, இதுவே சிஎஸ்கே அணிக்கு செம்ம பலம் அப்படின்னு சொல்லலாம். சரி, நீங்கள் சொல்லுங்க, இந்த ஏலத்தில் இதுவரை நம்ம சிஎஸ்கே அணி செஞ்ச இந்த 4 பையை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. அதே சமயம் ரிஷப் பண்ட், ஸ்ரேயஸ் ஐயர், வெங்கடேஷ் ஐயர், ஆர்ஷ்தீப் சிங் உள்ளிட்டவர்கள் அதிக தொகைகளுக்கு ஏலம் போனதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சிஎஸ்கே அணி செஞ்ச இந்த பை வந்துட்டு சிஎஸ்கே அணிக்கு அடுத்த வருட ஐபிஎல்ல கை கொடுக்குமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்க. மேலும் சிஎஸ்கே அணி இந்த வீரர்களை எடுத்தது போதுமா, இல்லை வேற எந்தெந்த வீரர்களை எடுத்திருக்கலாம் அப்படிங்கிற கருத்துக்களையும் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.